அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் செய்யப்படும் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, தர்ப்பணம், தானம் ஆகியவை மட்டுமின்றி சில எளிய பரிகாரங்களுக்கு மிகவும் உயர்வான பரிகாரங்களை தரக்கூடியதாக அமாவாசை என்று சில எளிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்களை செய்வதால் செல்வ வளம் பெருகும். இதனால் பொருளாதார தொடர்பான துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். இந்த கார்த்திகை மாத அமாவாசையில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை என்பது மிக முக்கியமான வழிபாடு மற்றும் பரிகாரத்திற்கான ஒரு நாள். அமாவாசை திதி முன்னோர்களை வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் செய்யப்படும் வழிபாடுகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள் ஆகியவை பல மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடியதாகும். அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் இவற்றை செய்யும் போது மிக அதிகமான பலன்களை பெற முடியும். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிருகசீரிச அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த நாட்களில் செய்யப்படும் சில பரிகாரங்கள், சில காரியங்கள் நம்மளுக்கு செல்வத்தை அதிகரிக்க செய்வதுடன் முன்னோர்களை திருப்தி அடைய வைக்கும். மகாலட்சுமியின் அருளை பெற்று தருவதால் பொருளாதார உயர்வு ஏற்படும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கார்த்திகை மாத அமாவாசை நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. அன்று காலை 10:28க்கு துவங்கி நவம்பர் 20ஆம் தேதி பகல் 12:31 வரை அமாவாசை திதி நிறைவடைகிறது. அமாவாசை நாட்களில் எந்த 5 விஷயங்களை செய்தால் செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவை அதிகரிக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசை நாட்களில் புனித நீராடல். அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமானது. புனித நதிகளில் நாம் சென்று நீராட முடியாதவர்கள் வீட்டில் குளிக்கும் நீரில் கங்கை தீர்த்தத்தை கலந்து குளிக்கலாம். குளித்த பிறகு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானுக்கு தண்ணீர் படித்து வழிபாடு வேண்டும். விளக்கு ஏற்றுதல். அமாவாசை அன்று மாலையில் சூரியன் மறைந்த பிறகு மண் அகல் விளக்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு நிலவாசல்ல அல்லது துளசி செடிக்கு அருகில இந்த விளக்கை ஏற்றுவது சிறப்பு. இப்படி விளக்கு ஏற்றுவதால் சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்குவதுடன் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்வதால் அதிர்ஷ்டம் பெருகும், வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும்.
அமாவாசை அன்று மாலையில் குளித்துவிட்டு அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயினால் விளக்கு ஏற்ற வேண்டும். ஓம் நமோ பகவதியே வாசுதேவாயா எனும் மந்திரத்தை உச்சரித்தபடி அரச மரத்தை சுற்றி வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பித்ரு துரோஷத்தை நம்ம போக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்குது. அமாவாசை என்று அரச மரத்தை வழிபடுவதால் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதுடன் மகிழ்ச்சி, செல்வ வளம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாள் வழிபாடு. அமாவாசை என்று பெருமாளை வழிபடுவதால் செல்வ வளம் பெருகும். அது மட்டுமின்றி அன்றைய தினத்தில் பெருமாளின் விக்கிரகம் இருந்தால் அதற்கு பஞ்சாமிரத்தால் அபிஷேகம் செய்யலாம். விக்கிரம் இல்லை என்றால் அந்த படத்திற்கு நைவேத்தியமாக படைத்து துளசி இலைகள், மஞ்சள் நிற பூக்கள், சந்தனம், இனிப்பு வகைகள் படைத்து வழிபட வேண்டும். ஓம் நமோ பகவதியே வாசுதேவாய மந்திரத்தை சொல்லி பெருமாளை 108 திருநாமங்களை சொல்லி வழிபட வேண்டும். இதனால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வாழ்க்கையில் செல்வ நிலை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாவிளக்கு ஏற்றுதல். அமாவாசை என்று மாலையில் மாவிளக்கு அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கை நெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த விளக்கை நதிக்கு எடுத்து சென்று ஓடும் நீரில் நாம் விட வேண்டும். இதனால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் என நம்பப்படுது. அத்தோடு அதிர்ஷ்டம் பெருகும், துன்பங்கள் நீங்கும், செல்வம் சேருவதற்கான புதிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அமாவாசை நாட்களில் இது போல செய்து வருவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முருகனுக்கு உகந்த கிழமையாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக கருதுவது சஷ்டி திதி. முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக திகழ்வது கார்த்திகை நட்சத்திரம். அதே போலதான் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமாக திகழ்வது இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் முழுவதுமே முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்கள் பல அற்புதமான நன்மைகள் உண்டாகும். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் என்றால் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும் என நம்பப்படுது. அப்படி அற்புதமான மாதத்தில் முருகப்பெருமானை நினைத்து எந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து கொண்டு செய்வது ரொம்பவும் நல்லது. கடன் என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் நம்மால் எந்த ஒரு விஷயத்திலுமே சந்தோஷமாக இருக்கவே முடியாது. எப்பொழுதுமே நம்முடைய மனதிற்குள் எப்படியாவது கடனை அடைக்க வேண்டும் என்ற நினைப்பு மட்டுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பணம் தாராளமாக நம்மிடம் வருவதற்கு, அப்படி வந்த பணத்தை வைத்து கடனை அடைப்பதற்கு முருகப்பெருமானின் அருள் என்பது வேண்டும். கடன் ரீதியாக அனைத்து பிரச்சனைக்குமே காரணமாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்பதால் செவ்வாய் பகவானுக்கு உரிய அதி தேவதையாக முருகப்பெருமான் நாம் வழிபாடு செய்யும் போது இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துல நாம் தினமும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை தொடர்ச்சியாக கார்த்திகை மாதம் முழுவதுமே தினமும் நாம் ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. பூஜை அறையில் ஒரு இடத்துல தாம்பலத்தை வைத்து கொள்ள வேண்டும். அதில் முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமான துவரம் பருப்பை நாம் பரப்பி கொள்ள வேண்டும். அதற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை தினமுமே மாலையில் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. தினமும் ஏற்ற இயலாது என்பவர்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த 2 கிழமைகளில் ஏற்ற வேண்டும். இப்படி விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமான மனதார நினைத்து நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் தீர வேண்டும் என்று வேண்டுதலை நாம் வைக்க வேண்டும். ஒரு மாதம் வரை இந்த விளக்கை சுத்தம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்கை எந்த இடத்தில் வைத்து ஏற்றினோமோ அந்த இடத்துல நாம் மாற்றவும் கூடாது என்பது குறிப்பிடத்தக்க. ஒரு மாதம் கழித்து இதில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விட வேண்டும். 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் முருகப்பெருமானை நினைத்து தினமுமே நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், கடன் பிரச்சனையில இருந்து நம்முடைய வாழ்க்கை தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த பரிகாரத்தை நம்ம நாளைய தினத்திலிருந்தே செய்யும் போது கட்டாயம் நமக்கு முருகனின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றாலும் அதற்கு முதல்ல குலதெய்வம் அருள் என்பது வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தானே அவர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல நிகழ்வுமே நடைபெறும். குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில பல விதமான தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். இதனால தான் குலதெய்வ வழிபாடு என்பது சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் குலதெய்வத்தின் அருளோடு மட்டுமல்லாமல் அவர்களின் முன்னோர்களின் அருளுமே சேர்ந்து கிடைக்கும் என்பதால அனைத்து விதமான தடைகளும் நீங்க பெற்று வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நன்மைகளும் உண்டாகும் என கூறப்படுது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையே நாம் ஆன்மீக பதிவில் தெரிந்து செய்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாத அமாவாசையில ஒரு வாழை இலையிலோ அல்லது தட்டையோ வைத்து அதற்கு மேல் குங்குமத்தை கொட்டி பரப்பி கொள்ளுங்கள். அந்த குங்குமத்திற்கு மேல் புள்ளிகள் இல்லாத ஒரு எலுமிச்சம் பழத்தை நாம் வைத்து கொள்ள வேண்டும். அந்த எலுமிச்சம்பழம் உங்களுடைய குலதெய்வமாக நினைத்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வடித்த பச்சரிசி சாதத்தில் நெய் அல்லது தேன் கலந்து வைக்க வேண்டும். ஒரு கைப்பிடி அளவு வைத்தால் கூட போதும். அந்த சாதம் எச்சில் படாத சாதமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
முடிந்த அளவிற்கு அந்த நேரத்தில் வடித்த சாதத்தை நாம் வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் அடுத்ததாக ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி குலதெய்வத்திற்கு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் வேறு ஏதாவது நைவேத்தியம் வைப்பதும் இருந்தாலுமே வைத்து கொள்ளலாம். இத்தோடு சொம்பு நிறைய சுத்தமான தண்ணீரையும் நாம் வைத்து கொள்ள வேண்டும். இப்படி அனைத்துமே தயார் செய்து வைத்த பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெற வேண்டும். இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விகல வேண்டும். கஷ்டங்கள் அனைத்துமே அகல வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு இப்படி நாம் வேண்டிக் கொள்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.